தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னையை அடுத்த Pallikaranai சதுப்பு நிலத்தில் 225 ஏக்கர் பரப்பளவில் Perungudi குப்பை கிடங்கு உள்ளது. அங்கு 93 ஏக்கர் பரப்பில் 99 கோடி ரூபாய் செலவில் பல்லுயிர் பூங்கா அமைக்கப்படும் என சென்னை மாநகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான கருத்து கேட்பு கூட்டம் Perungudi யில் உள்ள மாநகராட்சி அலுவலகத்தில் நடந்தது. Pallikaranai சதுப்பு நில பூங்கா 2.5 ஏக்கர் பரப்பில் ஏற்கனவே அமைந்திருக்கும் போது அதே இடத்தில் 93 ஏக்கரில் மீண்டும் ஒரு பூங்கா வேண்டுமா என மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
Park வந்து குப்பை கிடங்குல தான் பண்றாங்க, சதுப்பு நிலத்துல கிடையாது, அதாவது மார்ஷ்ல கிடையாதுன்னு. ஆனா அவருக்கு தெரியல அந்த குப்பை கிடங்க மார்ஷ்ல தான் போட்டிருக்கீங்க அப்படின்றது அவருக்கு புரிதல் இல்லை. அதுதான் மெயின். பயோ மைனிங் ஏன் பண்ணாங்க? சும்மாவே எடுக்கலாமே. Bio mining is a technique where you don't disturb the ecosystem. ஏன்னா அது மார்ஷ் வந்து ரொம்ப சென்சிட்டிவ், இக்கலாஜிக்கலி சென்சிட்டிவ் ரீஜன் சொல்லக்கூடியது. அது it's mitigation பண்றதுக்கு இதுதான் முக்கியம். அத வந்து நீங்க வந்து என்ன பண்றீங்க, ரீகிளாசிஃபை பண்றீங்க. இது வந்து Park, அதாவது சொல்ற குளம், ஏரிக்குள்ள குளத்துக்கு வெட்ட முடியுமா? அதே மாதிரிதான் அவர் சொல்றது, அதாவது சதுப்பு மார்ஷ்குள்ள குளத்தை வெட்டுறேன்னு. இது எவ்வளவு ஒரு முட்டாள்தனம். குளம் வெட்டுறது நிலத்துல தான் குளம் வெட்டணுமே தவிர சதுப்பு. இருங்க ஒரு நிமிஷம், நான் பேசி இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
ஏன் ஏதாவது ஒரு சொல்ல சார். மார்ச் லேண்ட்ல செய்யல சார். முதல்ல நீங்க புரியுங்க சார். சொல்றது முட்டாள்தனம்லாம் கிடையாது சார்.
இல்ல இல்ல நான் சொல்றது கேளுங்க.
வார்த்தைகளை தப்பு தப்பா போடக்கூடாது, தப்பு.
சரி, நான் அது முட்டாள்தனம் இல்ல, வாபஸ் வாங்கிக்கிறேன்.
மார்ச் லேண்டுக்குள்ள போய் நாங்க கொலை வெட்டல.
ஆனா
குப்பை கொட்டின இடத்துல
நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். ஆனா அது அறியாமை, அறியாமை தான் அது சொல்றேன். அறியாமை, அறியாமை இருங்க. அதுக்கப்புறமா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறது இக்கோ Park, இக்கோ பார்க்னு சொல்லி அங்க வந்து கான்கிரீட் போட்டு நடப்பாதை போட்டிருக்கீங்கல்ல உள்ளுக்குள்ள போறதுக்கு, அது வந்து ரப்பிஷ போட்டு அதுக்கப்புறம் கொரியன் கிராஸ் போட்டு அதனால நடக்காதீர்கள் சொல்லி பறவை, அதாவது வேடந்தாங்களை விட அதிகமான பறவை வகைகள் இங்க Pallikaranai யில இருக்கு. அப்படி இருக்கும்போது அதோட உறைவிடத்தை நம்ம எப்படி ஆக்கிரமிக்கும்? இது எல்லா ப்ராஜெக்ட் வந்து it is again it is more of human centric and not nature centric. ஏற்கனவே நம்ம எவ்வளவு பாடம் என்ன அவஸ்தைப்பட்டும் பாடம் படிக்காதது ரொம்ப ரொம்ப மோசமா என்ன நினைக்கிறாது.
நாங்க பொதுநல சங்கத்தை சார்ந்தவர்கள். எங்களுக்கும் அரசியலுக்கும் திராவிட மாடலுக்கும் ஆரிய மாடலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது.
வெட்லேண்ட் டைரக்ஷன் கொடுத்திருக்கிறாங்க கோர்ட்ல. அந்த கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் படிக்கிறேன். உங்க டிசிஷன், எடுத்திருக்கிற டிசிஷன் அந்த கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு உட்பட்டதான்றது கொஞ்சம் தயவு பண்ணி சொல்லுங்க. The Greater Chennai Corporation is also directed to consider the question of handing over of Perungudi dump yard after retrieving the same by adopting the biomining as directed by the tribunal, restricting their area if it is permissible as per the directions issued by the Honorable High Court of Madras, and also further orders to be passed by the government in this regard. In compliance with the directions issued by the Honorable High Court of Madras in the decision cited supra, and take steps to hand over the remaining land to the Forest Department to be included as per the part of the Pallikaranai marshland. Pallikaranai marshland இது ஒன்றும் இல்லைங்க. Pallikaranai மார்ஷ்லேண்ட்ல ஏற்காட்டுல இருந்து எல்லாம் ஆக்குபை பண்ணி இருக்கிறாங்க, எடுங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க. இதுக்கு என்னங்க அவசரம்? அதை எடுக்கலாமே, ஹியூஜ் லேண்ட் கிடைக்குமே, இதுக்கு என்ன அவசரம்? இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல கார்பரேஷன்ல பணம் இல்ல, ஆர்டிசி ஒத்துக்குவார், கட்டாயமா ஒத்துக்குவார். எதுக்கு 100 கோடி ரூபாய் அங்க போய் சீக் பண்றோம்? வெள்ளத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு உண்டான வேலைகளை செய்யலாமே அந்த 100 crores வச்சுக்கின்னு. To put things in a nutshell, we oppose the move. எதிர்க்கிறோம். தயவு செய்து எங்க வாழ்க்கைய நிம்மதியா இருக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்ணுங்க. எக்கோ Park எல்லாம் போட்டு அந்த இடத்தை பாழ் பண்ணாதீங்க.